ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தென்னை மரங்களுக்கு என்ன உரம் வைக்கிறோங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு அடி அல்லது ரெண்டு அடி ஹைட்டில் ஒரு அஞ்சு அடி நீளத்துக்கு ஒரு கிடங்கு எடுப்போம். அந்த கிடங்கு தென்னை மரத்துலேருந்து அதனுடைய வேர்பகுதி உள்ள இடத்துல எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கிடங்கு நிறையிற அளவுக்கு ஆட்டு எருவை கொட்டுவோம் ஃபஸ்ட்டு. அந்த ஆட்டு எருவை கொட்டினதுக்கப்புறமா நம்ம செகண்ட் வந்து என்ன பண்ணுவோம் பார்த்திங்கன்னா கல் உப்பு, நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் உப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மரத்துக்கு ரெண்டு கிலோ அளவுக்கு கல் உப்பு போடுவோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணாவதாக இது வந்து காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லி ammonium sulphate, ammonium phosphate sulphate அப்படிங்கிற இந்த உரத்தை நம்ம வந்து அதற்கு மேலே ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு ஒவ்வொரு மரத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு அறநூற்றம்பதுலேருந்து ஒரு எழுநூறு கிராம் வருத மாதிரி அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் அந்த உரம் பரவுற அளவுக்கு நம்ம தெளித்து விடுவோம். தெளித்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் இதில் ஆட்டு எரு, அதோட காம்ப்ளெக்ஸு, அதோட கல் உப்பு, இது மூணையும் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிடங்கை வந்து கம்ப்ளீட்டாக இழுத்து மூடிடுவோம். ரொம்ப பெரிய அளவுக்கு மூடணும்னு அவசியம் இல்லை. அதனுடைய அந்த உரங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெளியில் தெரியாத அளவுக்கு, அதுபோக தண்ணீர் பாயும் போது அந்த உரங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக மண்ணோட அந்த மரத்துக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிற அளவுக்கு அதை க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒன்று அல்லது ரெண்டு நாளில் நம்ம வந்து மரத்துக்கு தண்ணீர் விட்டோம்னாலே அந்த உப்பாக இருக்கட்டும் அல்லது அந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாமே அப்படியே தண்ணியில் வேரில் கரைஞ்சி அது மரத்துக்கு தேவையான சத்துக்கள் ஆயிரும். இதை வருஷத்துக்கு ஒரு முறை மெயினாக பண்ணாலே மரம் நல்லா காய்க்க ஆரம்பிக்கும்.